அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் வசனங்களை அரபியில் கற்றுக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, அல் குர்ஆனோட இரண்டு விதமான தொடர்புகளை ஏற்படுத்துறது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கட்டாய கடமை. அதில் ஒன்று, திருக்குர்ஆனை பொருள் அறிந்து படிக்கணும், அதோட கட்டளைகளை புரிஞ்சுக்கிட்டு அதோட அடிப்படையில் நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இரண்டாவது, அல் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுறதுனால அளவற்ற நன்மை நமக்கு கிடைக்கும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, யாருடைய உள்ளத்தில் அல் குர்ஆனோட ஒரு சிறிய பகுதி கூட இல்லையோ அவரோட உள்ளம் பாழடைந்த வீடு போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவில் அல்லாஹ் குர்ஆனில் கூறக்கூடிய வசனங்களை அதோட பொருளையும் அந்த அரபியில் எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவோட முடிவில் நீங்கள் சில விஷயங்கள் வல்ல ரஹ்மான் நம்மகிட்ட என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். இது அல்லாஹ்வோட திருவேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பயபக்தி உடையோருக்கு இது நேர்வழி காட்டியாகும். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்ஸாரிஹிம் கிஷாவா வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் தன்னை நிராகரிப்போரின் இதயங்களிலும் அவர்கள் செவிப்புலன்களிலும் முத்திரை வைத்து விட்டான். இன்னும் அவர்களின் பார்வை மீது ஒரு திரை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகளே என்று அவர்கள் கூறுவார்கள். யுஹாதிஊனல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து அறிபவன்.
இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். அவனே மன்னிப்பு மிக்கவன், நிகரிலா அன்பாளன். கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன். கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ் அறிபவன். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிந்தவன். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். நீங்கள் செய்வது பற்றி அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை. வ அகீமுஸ் ஸலாத வ ஆத்துஸ் ஸகாத வர்கஉ மஅர் ராக்கிஈன். தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜகாத்தை கொடுங்கள், ருக்கு செய்பவர்களுடன் ருக்கு செய்யுங்கள். கத் அஃப்லஹல் முஅமினூன். கத் அஃப்லஹல் முஅமினூன். ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர். ஃபஇஸா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீர் முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பேற்படுத்துவீராக. ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகின்றேன். சயஜ்அலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்திற்கு பின்னர் அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் இலகுவை உண்டாக்கி அருள்வான். வகூலு லின்னாசி ஹுஸ்னா. மனிதர்களிடம் அழகானதை பேசுங்கள். வகூலு லின்னாசி ஹுஸ்னா.
வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஅமினூன். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஅமினூன். இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் தன் மீது பொறுப்பேற்படுத்துவோரை நேசிக்கின்றான். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ். என் துயரத்தையும் துக்கத்தையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடம்தான். சும்மும் புக்முன் உம்யும் ஃபஹும் லா யர்ஜிஊன். அவர்கள் செவிடர்கள், ஊமைகள், குருடர்கள். எனவே அவர்கள் நேர்வழியின் பக்கம் மீள மாட்டார்கள். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நயீம். இறையச்சமுடையோர் ஸ்வர்க்கங்களிலும் இன்பத்திலும் இருப்பார்கள். வஸ்பிர் அலா மா அஸ்வாபக். உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்துக்கொள். வஸ்பிர் அலா மா அஸ்வாபக். லா இக்ராஹ ஃபித்தீன். லா இக்ராஹ ஃபித்தீன். இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த வகையான நிர்பந்தமும் இல்லை. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம். கால லா தஹாஃபா இன்னனி மஅகுமா அஸ்மஉ வ அரா. நீங்கள் இருவரும் பயப்படாதீர்கள், நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் உங்களுடன் இருக்கிறேன். வ இஸ் தஅஸ்ஸன ரப்புக்கும் லைன் ஷகர்த்தும் லஅஸீதன்னகும். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு என் அருளை அதிகப்படுத்துவேன். ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை நேசிக்கிறான். இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில்கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு. ஹுவல்லதீ யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம். தான் விரும்பியவாறு அவனே உங்களுக்கு கருவறையில் வடிவம் தருகிறான்.
ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். நீர் அனாதைகளுடன் கடுமையாக நடந்து கொள்ளாதீர். லா தக்னதூ மிர் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. வஹுவ அலீமும் பிஸாத்திஸ் சுதூர். அவன் இதயங்களில் உள்ளவற்றையெல்லாம் நன்கு அறிந்தவன். வஹுவ அலீமும் பிஸாத்திஸ் சுதூர். ஃபதபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். அல்லாஹ் படைப்பாளர்களில் எல்லாம் மிக அழகான படைப்பாளன். ஃபதபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். ஃபயுலில்லுல்லாஹு மை யஷா வயஹ்தி my யஷா. அல்லாஹ் தான் நாடியோரை வழித்தவர செய்கின்றான், தான் நாடியோருக்கு நேர்வழியையும் காண்பிக்கின்றான். அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகத்து த்வய்யிபீன யகூலூன சலாமுன் அலைக்கும் உத்ஹுலுல் ஜன்னத பிமா குன்தும் தஅமலூன். நல்லோராக இருக்கும் நிலையில் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், நீங்கள் செய்தவற்றின் காரணமாக ஸ்வர்க்கத்தில் நுழையுங்கள் என்று கூறுவார்கள். ஹுலிக்கல் இன்சானு லைஃபா. மனிதன் பலவீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான். யம்ஹகுல்லாஹுர் ரிபா வயுர்பிஸ் ஸ்வதகாத் வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அசீம். அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான். மா அஸ்வாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇஸ்னில்லாஹ் வமன் யுஅமின் பில்லாஹி யஹ்தி கல்பஹ் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வின் விருப்பத்தை கொண்டே தவிர வேறில்லை. அல்லாஹ்வை நம்பும் உள்ளத்திற்கு அவன் வழிகாட்டுவான். இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் ரஹ்மான் நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கிறத தெரிஞ்சு அதை நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்துவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.